Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான துவரம் பருப்பில் செய்யக்கூடிய Paruppu thuvayal recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரசம் சாதம், அப்புறம் அரிசியில் கஞ்சி வச்சு அந்த கஞ்சி சாதம் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் அடிக்கடி நம்ம வீடுகளில் இந்த Paruppu thuvayal செய்வாங்க. இப்போ நம்ம இது வந்து செய்கிறதே மறந்துட்டோம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமான அளவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு 4 பேருக்கு ஒரு நேரத்துக்கு தேவையான அளவுக்கு. இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதாவது வறுத்துக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயில் சேர்த்தோ இல்லை ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு தாளிக்கிற கரண்டியில் சேர்த்தோ நீங்கள் நல்லா வந்து இதை வறுத்துக்கோங்க. 4 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். துவரம் பருப்பு நல்லா சிவக்க கலர் மாறி வறுபடும் போது நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா இது மாதிரி வறுத்துக்கணும். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பருப்புடைய கலர் நல்லா மாறிடுச்சு. நல்லா அந்த பருப்பு வறுபடுற வாசனை வருது. இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வறுபட்ட பிறகு இதை வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது ஆறட்டும். எல்லா பொருள்களையும் ஒன்றா சேர்த்து வறுக்க வேண்டாம். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது வறுத்த பருப்பை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போது இதே கரண்டியில் ஒரு 7லேருந்து 8 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியாக இந்த அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. புளி அதிகமாக போயிட்டால் துவையலுடைய டேஸ்ட் மாறிடும். ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2லேருந்து 3 வரைக்கும் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதையுமே எண்ணெய் சேர்க்காம நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். இந்த டைமில் மிளகாய் நல்லா வறுப்பட்டு அதோடைய வாசனை வரும். பூண்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே கலர் சேஞ்ச் ஆகியிருக்கும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இதை எடுத்து நம்ம ஏற்கனவே பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பூண்டுடைய நிறம் அங்கங்கே டாட் டாட்டாக மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் எடுத்து அதையும் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம அதுக்கப்புறமா துவையலில் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்க உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் காலையில் மார்னிங் செய்கிறீங்க அப்படின்னா மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் தேங்காயை நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த துவையலில் நம்ம எந்த பொருள் வறுக்கிறதுக்கும் எண்ணெயே சேர்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தேங்காய் நல்லா வறுப்பட்டு நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த பொருள்கள் பூரா ஆறின பிறகு இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். உப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பொருளுடைய அளவு கம்மி தான். தேவைப்பட்டால் கூட அப்புறம் அரைச்சிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய உப்பு வந்து இந்த துவையலுக்கு தேவைப்படாது. இப்போது இந்த பொருள்கள் எல்லாத்தையும் முதல்ல இதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. பருப்பு, வரமிளகா, அப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து ஒரு கொஞ்சமான அளவில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான துவரம் பருப்பு துவையல் ரெடி ஆயிரும். ரசம் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.